நான் வேல்மாறல் பற்றி சொன்னேன் இல்லைங்களா? இதே ஆடி மாதத்தில் கந்த சஷ்டி பற்றி நான் சொல்கிறேன். அதுவும் முருகனுக்கு ரொம்ப உகந்தது, முருகனுக்கும் ரொம்ப பிடிச்சமானது, புரியுதுங்களா? அதில் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, பல விஷயங்கள் நமக்கு அடங்கியிருக்குது. அந்த ஒரு பாட்டு நம்ம படித்தா போதும், அவ்வளோ கஷ்டங்களும் எல்லாம் நீங்கி நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம். நம்மளை சுற்றி ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அது எந்த ஒரு தங்கு தடையின்றி நீங்கள் பாட்டுன்னு உங்களுடைய வேலையை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாட்டுன்னு பண்ணிட்டு போகலாம். பகைவன் இருப்பானா இருக்க, இதை படிக்க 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 பகைவன் இருப்பாங்களா? பகைவன் இருக்க மாட்டான் உனக்கு. பில்லி உனக்கு பிடிக்காதவங்க பில்லி சூனியம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா? அவங்க உங்க கிட்ட கூட வரமாட்டாங்க. புரியுதுங்களா? உங்கள் உடம்புல வியாதி இருக்கா? அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த அளவுக்கு நான் பாதிக்காது. புரியுதுங்களா? ஆனால் டெய்லி படிக்கணும். படிக்க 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 தான் நீ இதை அனுபவிப்ப. அதை அத்தனையும் நடக்கும். புரியுதுங்களா? நோவு நொடியிலேருந்து நம்ம விலகலாம். அன்றைய நாளை சந்தோஷமாக கழிக்கலாம். சும்மா வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துக்கிட்டு அது வேற இல்லையா? நம்ம கடவுள் நம்மளை வந்து நிம்மதியாக வச்சுருக்காருன்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய விஷயந்தான். இதே குழந்தைங்கன்னு வச்சுங்க, அப்படி கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் அவங்க படிப்பாங்களான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் டைம் கிடைக்கும் போது படிக்கலாம். படிக்க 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 இது மனப்பாடமாகவே ஆகிடும். இது ரொம்ப நல்லது விஷயம், வீட்டுக்கு நல்லது, நமக்கு நல்லது. நம்ம வெளியே போகிறோம்னா நமக்கு அது ஒரு கவசம் மாதிரி. நீ என்ன கேட்குறியோ அதை நடத்தி கொடுப்பாரு. எனக்கு இதை செய் முருகான்னு நீ கேட்கலாம். செய், யாரை கேட்ப நீ? செய் சொல்லிட்டு சொல்லுங்கள், யாரை கேட்பீங்க? எனக்கு இதை செய்யணும் அப்படின்னு யாரை கேட்பீங்க? முருகனை கேட்கலாம். அதுதான் கந்த சஷ்டி. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்குமா? படிக்க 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 இந்த கந்த சஷ்டி படிக்கும்போது நமக்கு எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடக்கும். கொஞ்சம் லேட்டாகும், பரவாயில்ல. நம்ம வந்து ஏதோ ஒரு கர்மால தான் நம்ம இங்கே வந்து மாட்டிக்கிட்டு நம்ம இருக்கோம். இல்லைன்னா நம்ம பெரிய பங்களாவில் இருக்க மாட்டோமா சொல்லுங்கள்? ஆனால் நம்ம இதை வந்து படிக்க படிக்க அது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சா நம்மளும் நல்லா இருப்போம். படிக்கணும், அவர் கந்த சஷ்டி படிக்கணும். படிங்க. நீங்கள், நான் படிக்கிறேன் அதனால் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் படிங்க. படித்தாதான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். ஒரு ஒரு விஷயத்துலேயும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நமக்கு ஒவ்வொன்றும் புரிய வைப்பார். கடைசியிலேருந்து அந்த எல்லாம் ஒரு ஒரு அந்த வார்த்தை படிக்க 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 நமக்கு ஒவ்வொரு அர்த்தமும் புரிய வரும். முருகன் எவ்வளோ முக்கியன்றது தெரிய வரும். அதனால் நம்ம எல்லா பாரத்தையும் அவன் காலடியில் போட்டுடலாம். புரியுதுங்களா? அதனால் சொல்கிறேன், கந்த சஷ்டி படிங்க. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். கல்யாணம் ஆகாத குழந்தைங்களா இருந்தால் இதை நீங்கள் படிங்க, உங்களுக்கு நல்லா கணவர் அமைவார், உங்களுக்கு நல்லது நடக்கும். வேலைக்கு போகிற பொண்ணு குழந்தையா இருந்தால் நீங்கள் இதை படிங்க, நல்ல வேலை கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? அதனால் கந்த சஷ்டி படிங்கம்மா. என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த ஆடி மாதத்தில் அட்லீஸ்ட் உங்களால் வந்து டெய்லிலாம் படிக்க முடியாது. சனி ஞாயிறு வீட்டில் லீவு தானே, அன்னைக்கு நீங்கள் தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக அந்த தெய்வத்தாண்ட உட்காந்து படிங்க. முடிஞ்ச அன்னைக்கு படிங்களேன். சரிங்களா? கந்த சஷ்டி படிக்க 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 தான் நமக்கு இது படிக்கணுன்ற ஆசை வரும் உங்களுக்கு. அது நீங்கள் அங்கே தான் பூஜை அறையில் தான் உட்காந்து படிக்கணும்னு இல்லை. ட்ராவல் பண்ணும்போது அந்த சின்ன புக்கு 10 ரூபா தான் அந்த புக்கு. அந்த புக்கை வாங்கி வச்சுட்டு ட்ராவல் போய் வெளியூர் போய் வெளி இடத்துக்கு போயிட்டு வேலை செய்கிறீங்க. ட்ராவல் பண்ணும்போதே நீங்கள் படிச்சுட்டு போகலாம். ட்ரெயினில், பஸ்ஸில், ஆஃபீஸ்லலாம் ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணுற இடத்துல டைம் இருக்கும் இல்லையா, ஃப்ரீ டைம் இருக்கும்ல, அந்த நேரத்தில் படிக்கலாம். யார் உங்களை அந்த புக்கை போய் படிக்க வேணாம்னு சொல்ல போகிறாங்க சொல்லுங்கள்? டைம் கிடைக்கும்போது 20 நிமிஷம் தான் ஆகும். அது படித்து தான் பாருங்கள், உங்களுக்கு அது அது என்னன்றது உங்களுக்கு தெரியும். படித்ததுனால நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டது நடக்கும், நினச்சது சாதிப்பீங்க. Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.